ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி தங்கத்தினுடைய விலை வந்து ஏறிக்கிட்டும் இறங்கிட்டும் இருந்துட்டே இருக்கு. அதுல இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு தடவை குறைஞ்சிருக்கு. நேத்தைக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட வந்து ஏறி இருந்து இன்னைக்கு ரெண்டு நேரமும் குறைஞ்சிருக்கு. காலையில பாத்தீங்கன்னா நானூத்தி எண்பது ரூபாவும் சாயங்காலம் வந்து எண்ணூறு ரூபாவும் குறைஞ்சு மொத்தமா ஆயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபா வந்து ஒரு சவரனுக்கு குறைஞ்சிருக்கு. ஒரு கிராம் தங்கத்தோட விலை பாத்தீங்கன்னா பதினொன்னாயிரத்தி எழுநூத்தி நாற்பது ரூபாய் அப்படின்னு சொல்லியும், ஒரு பவுன் அதாவது ஒரு சவரன் வந்து தொண்ணூத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபான்னு சொல்லியும் விற்பனை ஆயிட்டு இருக்கு. கொஞ்ச நாளாவே இந்த நகை விலையில வந்து ஒரு தடுமாற்றம்னே சொல்லிட்டு இருக்கலாம். யாருக்குமே வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு இருந்துட்டு இருக்கு. இது கூடுமா இல்ல குறையுமா இல்ல அப்படியே இருக்குமான்னு கூட யாருக்கும் தெரியாம இருந்துட்டு இருக்கு. பட் நிறைய ஆஹ் அந்த தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நிறைய முதலீட்டாளர்கள் வந்து பெரிய பெரிய ஆட்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா எண்பத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் வரும், பட் அதுக்கு மேல குறையறதுக்கு சான்ஸ் கிடையாது அப்படின்னு. பட் சில பேர் சொல்றது என்ன விஷயம்னா, வரலாற்றுலயே வந்து இதுதான் வந்து மூணாவது தடையா வந்து நம்ம உயர்ந்திருக்கு. ஸோ இது வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் குறையிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு, அது அறுபதாயிரம் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதனால யாருமே பெருசா இப்போதைக்கு இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் தங்கத்துல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் எண்பத்தி எட்டாயிரத்தி சில்லறை வரைக்கும் தொண்ணூத்தி ஏழாயிரத்தி தொட்டு இருந்து, அதாவது உச்சம் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழாயிரத்தி சில்லறை வரைக்கும் போயிருந்து, அடுத்தது எண்பத்தி ஒன்பது வரைக்கும் எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு கிட்ட வரைக்கும் வந்துச்சு. மறுபடியும் திருப்பியும் ஏறதான் செய்யுது. ஏறுது, ஏறும்போது பெருசா ஏறுது, இறங்கும்போது கொஞ்சமா இறங்குது. இது ஏழை மக்களுக்கு இடையே வந்து ஒரு பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். வரக்கூடிய நாட்கள்ல தங்கத்தினோட விலை ஏறுமா இறங்குமான்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க வந்து தங்கம் எப்ப குறையும் வாங்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.